அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் நாளை பண்ணாரி அம்மன் பண்டிகையை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை மாவட்டத்திற்கு விடப்பட்டிருப்பதால் அதற்கான ஆசிரியர் வருகை பதிவும் மாணவர் வருகை பதிவும் TNSED ஆப்பில் வந்து எவ்வாறு வந்து மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் TNSED attendance ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் லாகினை நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுடைய எம்இசிஐடி போட்டு லாகின் பண்ணிக்கங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டுடே ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதில் fully working, fully not working, partially working கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லி not working அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணதுக்கப்புறம் கீழே ரீசன் கொடுத்துருப்பாங்க. அங்கே லோக்கல் ரிலீஜியன் ஹாலிடே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்து சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துடலாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்ஷியலி ஒர்க்கிங் கொடுத்துட்டு எந்தெந்த வகுப்புகளுக்கு பார்ஷியல் ஒர்க்கிங் ஆகுதோ அந்த வகுப்பு மட்டும் தேர்ந்தெடுத்துட்டு அதற்கான ரீசன் வந்து நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் வந்து எக்ஸாம் அப்படின்னா எக்ஸாம் கொடுத்துட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்டு சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் வந்து நீங்கள் உங்கள் பள்ளியில் லோக்கல் ஹாலிடேவோ அல்லது வந்து எக்ஸாம் இருந்தாவோ இதற்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.